இட்லி தோசைக்கு தேங்காய் சட்னி அரைச்சி அரைச்சி போர் அடிச்சு போச்சாங்க. வாங்க இன்னைக்கு அதே தேங்காய் சட்னியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி அரைக்குதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இது இருக்கும். அதே நேரம் ரொம்ப விரும்பி எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த தேங்காய் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த தேங்காய் சட்னியை எப்படி அரைக்கலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நான் ஒரு சின்ன கடாய் வச்சுக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பல் பூண்டு இதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா சிவந்து வரணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு அரை வேக்காடு வந்தால் போதும். ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு தேவையான மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 6 வத்தல் சேர்த்துருக்கேன். இது அரை மூடி தேங்காய்க்கு உண்டான அளவு, அதாவது அரை மூடி தேங்காய்க்கு உண்டான அளவு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட்றதா இருந்தால் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் அரைச்சி உடனே சாப்பிட்றதுனால புளி சேர்க்கலை. இதுவும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு ஆற விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, இவ்வளோதான், நாலே பொருள். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நான் அரை முறி தேங்காயை துருவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அதாவது முழு தேங்காயில் பாதி துருவி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு திக்னஸ் இருக்கும், நிறைய குவான்டிட்டியும் இருக்கும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சிக்கோங்க, கொரகொரப்பாக அரைக்காதீங்க. அரைச்சிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அதனால் தேவையான அளவு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற்றுனா ஓடணும், அந்த அளவுக்கு திக்னஸ் அதோட கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போது இதை நல்லா தண்ணி விட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும், இல்லை கூட கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, வெங்காயம், ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை போட்டு நல்லா முருகி வந்த உடனே நம்ம இந்த சட்னியில் சேர்த்துக்கலாம். சூப்பரான ஒரு சட்னி ரெடிங்க. ரொம்ப சிம்பிளாக முடியக்கூடிய, அதே நேரம் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி 2 வழக்கமாக 2-3 சாப்பிடுவாங்க, கூட 2 கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கூடவே சாம்பாரும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் திரும்பவும் நம்ம சந்திப்போம். Okay friends, bye.